வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மயிலந்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை போராட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் பாடசாலைகளில் மாணவர்களின் இடைவிலகல் அதிகரித்துச் செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் குறைவடைந்த மாணவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும் வகையில் பெற்றோர்களை நடந்து கொள்ள வேண்டாம் என்று மருத்துவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி யாழ்ப்பாணத்துக்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சிறுவன் ஒருவன் கிணற்றுள் தவறி வீழ்ந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளான். இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்துள்ளது. இலங்கையின் 15 மாவட்டங்களில் உள்ள 71 பிரிவுகள் டெங்கு காய்ச்சலுக்கான அதிக ஆபத்துள்ள வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுப்பதற்காக விதிக்கப்பட்ட தடை உத்தரவு மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளனர். மியான்மரில் ஆங் சான் சூக்கியுடன் இணைந்து ஜனநாயகத்துக்கான தேசிய லீக் கட்சியை நிறுவிய முன்னாள் இராணுவ தளபதி உயிரிழந்துள்ளார். இந்தியாவில் நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் 64.2 மில்லியன் பேர் வாக்களித்துள்ளனர் என்று தேர்தல்கள் ஆணையம் தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். மயிலந்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை போராட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் நீதிமன்றால் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை சிங்கள ஆக்கிரமிப்பிற்கு எதிராக கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 5ஆம் நாள் போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டிருந்த யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று ஏறாவூர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா காவல்துறையினர் போதிய சாட்சியங்களை முன்வைக்க தவறியமை, குற்றப்பத்திரிகையில் காணப்பட்ட முரண்பாடுகள், மேலும் குற்றச்சாட்டுக்களை முன்கொண்டு செல்வதற்கான எவ்வித முகாந்திரங்களும் இல்லாமை மற்றும் போராடுவது மக்களின் உரிமை என்ற அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்ட மாணவர்கள் 6 பேரும் ஏறாவூர் நீதிமன்றத்தினால் இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் பாடசாலைகளில் மாணவர்களின் இடைவிலகல் அதிகரித்து செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் உள்ள பாடசாலைகளில் மாணவர்களின் இடைவிலகல் அதிகரித்து செல்வதுடன் இடைவிலகல்களை குறைத்து கொள்ள மேற்கொண்ட நடவடிக்கைகள் தோல்வியில் முடிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாணவர்களின் இடைவிலகல்களுக்கான காரணங்களை ஆராய மேற்கொண்ட முயற்சிகளின் போது அதிர்ச்சி அளிக்கும் காரணங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் 18 வயது வரையுள்ள அனைவருக்கும் கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள அதேவேளை ஆரோக்கியமான பயன்பாடு மிக்க கல்வி சமூகம் ஒன்றினை உருவாக்கும் முயற்சியில் வடக்கு மாகாணம் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த தோல்வி நோக்கிய பாய்ச்சல் மிக வேகமாக நடைபெற்று வருவதாக சமூக விடய ஆய்வாளர் குறிப்பிட்டுள்ளார். பெற்றோரிடையே ஏற்பட்ட பொறுப்புணர்ச்சியற்ற தன்மை இந்த நிலைக்கு முதன்மை காரணமாக அமைகின்றது. பாடசாலைகளில் சிறந்த கற்றல் கற்பித்தல் அணுகுமுறைகளோடு சிறந்த வழிகாட்டல்கள் இன்மை இரண்டாவது காரணமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தரம் 5இல் புலமை பரிசில் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களில் பலர் காப்போத சாதாரண தரத்தில் தோல்வியடைகின்றனர். அத்துடன் இன்னும் சிலர் பரீட்சைக்கு தோற்றுவதிலேயே தோல்வியடைந்து இடைவிலகி வருகின்றனர். திறமையான மாணவர்கள் என்ற வாதத்தினை முன்கொண்டு மாணவர்களின் நற்பண்புகளை ஆராயும் சமூக வளமை இப்போது மெல்ல மெல்ல மாற்றப்பட்டு கொண்டு செல்வதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. காப்போத சாதாரண தரத்தில் எல்லா பாடங்களிலும் ஏ தரத்திலான சித்திகளையும் பெற்ற மாணவர்கள் கூட தங்களின் உயர்தர பரீட்சையில் தோல்வியடைவதும் அதற்கு பொருத்தமான காரணங்கள் என நொண்டிச்சாட்டுக்களை முன்வைப்பதுமாக இருக்கின்றனர். இன்னும் சில அவதானிப்புகளின் ஊடாக காப்போத சாதாரண தரத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்று உயர்தரத்தில் உயிரியல் விஞ்ஞானம் மற்றும் கணித பாட பிரிவுகளில் தங்கள் கற்றலை தொடர்ந்தவர்கள் பாடசாலையை விட்டு விலகி திருமணமாவதும், இன்னும் சிலர் பணம் சம்பாதிக்கச் செல்வதும் மற்றும் சிலர் போதைக்கு அடிமையாகி தங்கள் திறமைகளை வீணடித்துச் செல்வதையும் அவதானிக்க முடிவதாக சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பெற்றோரிடையே உருவாகி வரும் போலி மோகம் மற்றும் ஆசிரியர்கள் பெற்றோரிடையே தோன்றி வரும் சமூக அக்கறையின்மையும் மாணவர்களின் இடைவிலகலுக்கு பெருமளவில் துணை போவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதனால் தமிழ் மக்களின் கல்வியியல் எதிர்காலமே வீணடிக்கப்பட்டு எதிர்காலத்தில் வளமற்ற கல்வியறிவற்ற ஒரு பெரும் கூட்டத்தினை கொண்ட சமூகமாக நாம் மாறிவிட இந்த இடைவிலகல்கள் வழிவகுக்கப் போவதாக அச்சம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் குறைவடைந்த மாணவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும் வகையில் பெற்றோர்களை நடந்து கொள்ள வேண்டாம் என்று மருத்துவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் குறைவடைந்த மாணவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும் விதமாக நடந்து கொள்ள வேண்டாம் என வைத்தியர்கள் பெற்றோர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். உயர்தர பரீட்சை என்பது வெறுமனே மற்றுமொரு பரீட்சை மாத்திரமே. இவற்றில் தோல்வியடைந்தால் எதிர்கால செயற்பாடுகள் தடைப்படும் என எண்ணக்கூடாது. முதலில் பெற்றோர் பரீட்சை பெறுபவர்களுக்கு அமைய மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் விதமாக செயற்படுவதை நிறுத்த வேண்டும். அவ்வாறானவர்களுக்கு சிறந்த மன தைரியத்தை வழங்க வேண்டும். அனுபவம் மிக்க ஆசிரியர்களின் ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு மாணவர்களை அடுத்தபடிக்கு தயார்படுத்த வேண்டும் அல்லது மீள பரீட்சைக்கு தயார்படுத்த வேண்டும். நவம்பர் மாதம் அடுத்த பரீட்சை நடைபெறவுள்ள நிலையில் 5 மாதங்கள் வரையான காலப்பகுதி அவகாசம் உள்ளமையினால் அந்த காலத்தை உரிய விதத்தில் பயன்படுத்தினால் பரீட்சையை சிறப்பாக எதிர்கொள்ள முடியும் என வைத்தியர்கள் ஆலோசனை தெரிவித்துள்ளனர்.
ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி யாழ்ப்பாணத்துக்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரான்ச் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதுடன் பல்வேறு சந்திப்புகளிலும் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விஜயமானது நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. இதன்போது நல்லை ஆதீனத்திற்கு சென்ற ஐநா வதிவிட பிரதிநிதி ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர பரமாச்சாரிய சுவாமிகளை சந்தித்து ஆசி பெற்றதுடன் நல்லூர் கந்தசுவாமி கோவிலிலும் வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார். இதன் பின்னர் யாழ்ப்பாணம் பொது நூலகத்திற்கு விஜயம் செய்து அங்கு கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது இந்தியா இலங்கைக்கு இடையேயான பாக்கு நீர்ணையை நீந்தி கடந்த சிறுவன் தன்வந்தை சந்தித்த ஐநாவின் வதிவிட பிரதிநிதி தனது பாராட்டுக்களை அவருக்கு தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் சிறுவன் ஒருவன் கிணற்றுள் தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளான்.
யாழ்ப்பாணத்தில் வீட்டு கிணற்றொன்றில் தண்ணீர் அள்ள முயன்ற 6 வயது சிறுவன் கிணற்றினுள் தவறி விழுந்து பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளான். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் நேற்று முன்னாள் இடம்பெற்றுள்ளது. சிறுவனின் பெற்றோர் பணியின் நிமித்தம் வெளியே சென்றிருந்த வேளை சிறுவன் கிணற்றில் தண்ணீர் அள்ள முயன்றுள்ளான். அப்போது கிணற்றில் கப்பி பொருத்தப்பட்டிருந்த கயிறு அறுந்ததால் சிறுவன் கிணற்றினுள் தவறி வீழ்ந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளான் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளில் சாவகச்சேரி காவல்துறையினர் ஈடுபட்டு வரும் நிலையில் சிறுவனின் உயிரிழப்பு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்துள்ளது.
நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்துள்ளதுடன் ஐவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் சீரற்ற வானிலையினால் 2313 குடும்பங்களை சேர்ந்த 23,707 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கான நிதியை ஜனாதிபதி உடனடியாக வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் 15 மாவட்டங்களில் உள்ள 71 பிரிவுகள் டெங்கு காய்ச்சலுக்கான அதிக ஆபத்துள்ள வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன.
கொழும்பு உட்பட 15 மாவட்டங்களில் உள்ள 71 பிரிவுகள் டெங்கு காய்ச்சலுக்கான அதிக ஆபத்துள்ள வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இலங்கையின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு மே 26 மற்றும் ஜூன் 1ஆம் நாளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதிக்குள் நுளம்புகள் பெருகும் இடங்கள் அதிகரித்துள்ளதனை அவதானித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரை பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் குறைவாக காணப்பட்டுள்ளது. எனினும் கடந்த ஆண்டுகளில் பெறப்பட்ட எண்ணிக்கையின்படி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் மே மாதத்திலிருந்து நோயின் அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் டெங்கு நோயால் 2024ஆம் ஆண்டில் இதுவரை 9 இறப்புகளுடன் கிட்டத்தட்ட 25,000 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுப்பதற்காக விதிக்கப்பட்ட தடை உத்தரவு மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக விஜயதாச ராஜபக்ச செயற்படுவதை தடுப்பதற்காக விதிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவை மேலும் நீடிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஜயதாச ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்குமாறு பிரதிவாதி தரப்பின் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதேவேளை இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வழக்கை எதிர்வரும் 14ஆம் நாள் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிபதி உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் திலக் ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளார். திலக் ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவார். இவர் அம்பகவெல்ல பிராந்திய மருத்துவமனை மற்றும் அம்பாறை சுகாதார மருத்துவ அதிகாரி அலுவலகத்தின் தலைவராகவும் சுகாதார சேவைகள் அலுவலகத்தின் பணிப்பாளராகவும் பணியாற்றியவர் என்று கூறப்பட்டுள்ளது. அதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மதவாச்சி தொகுதியின் முன்னாள் அமைப்பாளர் திஸ்ஸ கரலியத்த ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார். எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசவை சந்தித்த பின்னர் அவர் அக்கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுர மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு தெரிவான கரலியத்த மூத்த அரசியல்வாதியாவார் என்றும் அவருக்கு மதவாச்சி இணைப்பாளர் நியமனம் வழங்கப்படவுள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். மியன்மாரில் ஆங் சான் சூகியுடன் இணைந்து ஜனநாயகத்துக்கான தேசிய லீக் கட்சியை நிறுவிய முன்னாள் ராணுவ தளபதி உயிரிழந்துள்ளார்.
முன்னர் இராணுவ ஆட்சியை முறியடித்து ஆங் சான் சூக்கியுடன் இணைந்து ஜனநாயகத்திற்கான தேசிய லீக் எதிர்க்கட்சியை நிறுவிய முன்னாள் மியான்மர் இராணுவ தளபதி டீன் ஓ நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. யாங்கூனில் உள்ள வைத்தியசாலையில் அவர் சிகிச்சை பெற்று வந்திருந்த நிலையில் உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறக்கும்போது அவருக்கு வயது 97 என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் நடைபெற்று முடிந்த மக்களவை தேர்தலில் 64.2 மில்லியன் பேர் வாக்களித்துள்ளனர் என்று தேர்தல்கள் ஆணையம் தெரிவித்துள்ளது.
இந்திய மக்களவைத் தேர்தலில் 642 மில்லியன் வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர். இதன் மூலம் உலக சாதனையை இந்தியா உருவாக்கியுள்ளது என்று இந்திய தேர்தல்கள் ஆணையர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் மொத்தம் 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றிருந்த நிலையில் 543 தொகுதிகளிலும் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியிடப்படவுள்ளன. இந்நிலையில் டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையக அலுவலகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரிகள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்துள்ளனர். அப்போது பேசிய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், பெண்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினரும் தேர்தலில் பங்கேற்று அதனை வெற்றிகரமானதாக மாற்றியுள்ளனர். தேர்தல் தொடர்பாக இதுவரை இல்லாத அளவில் 100 செய்தி குறிப்புகளை வெளியிட்டுள்ளோம். 64.2 கோடி வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர்.
உலகிலேயே அதிகப்படியான வாக்காளர்கள் வாக்களித்த தேர்தல் இதுவாகும். பெண்கள் மட்டுமே 31.2 கோடி பேர் வாக்களித்துள்ளனர். 85 வயதுக்கு மேற்பட்டோரும் மாற்றுத்திறனாளிகளும் அதிக எண்ணிக்கையில் வாக்களித்துள்ளனர். G7 நாடுகளின் ஒட்டுமொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கையை விட இந்தியாவில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை 1.5 மடங்கு அதிகமாகும். 27 ஐரோப்பிய நாடுகளின் வாக்காளர்களை விட 2.5 மடங்கு அதிகமானோர் வாக்களித்துள்ளனர். தேர்தலுக்காக 135 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டன. 4 லட்சம் வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. தேர்தல் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் 1.5 கோடி பேர் பணியில் ஈடுபட்டனர். நக்சல் பாதிப்புகள் இருக்கும் பகுதிகளில் கூட அதிக வன்முறை இன்றி தேர்தல் நடாத்தப்பட்டது. மத்திய அமைச்சர், கட்சி தலைவர் என பாரபட்சமின்றி உலங்கு வானூர்திகளும் சோதனையிடப்பட்டன. நடத்தை விதிகளை மீறி செயல்பட்டதற்காக பல்வேறு தலைவர்களுக்கு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டது. விதிமீறல் தொடர்பாக சுமார் 4.5 லட்சம் புகார்கள் வந்த நிலையில் அதில் 99.9% புகார்கள் முடித்து வைக்கப்பட்டுள்ளன. உயர்மட்ட தலைவர்களுக்கு எதிராகவே நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடைபெற பல அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் என தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் விளக்கம் அளித்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.